வணக்கம், நான் பானுமதி கிருஷ்ணகுமார் பேசுகிறேன். இன்றைய முத்தமிழ் சுவைக்கலாம் நிகழ்ச்சியில் நம்ம ஒரு இயற்தமிழை பற்றி பார்க்கலாம். இயற்தமிழில் சித்தர் பாடல் ஒன்று, மிக அழகான ஒரு சித்தர் பாடல். சித்தர் பாடல்கள் எல்லாமே நமக்கு தெரியும். அது ஒரு வீடு பேரை பற்றி பாடக்கூடியதாக இருக்கும், அல்லது மனதை அடக்கி யோக நிலையை சொல்லித் தருவதாக இருக்கும். இப்படி சில பாடல்கள் இருக்குது. அதில் ஒரு பாடல் அழுகுனி சித்தர் என்பவர் எழுதிய பாடல், ரொம்ப அழகான ஒரு பாடல். பையூரிலே இருந்து பாழூரிலே பிறந்து மெய்யூரில் போவதற்கு வேதாந்த வீடறியேன். மெய்யூரில் போவதற்கு வேதாந்த வீடறிந்தால் பையூரும் மெய்யூரும் என் கண்ணம்மா பாழாய் முடியாவோ அப்படின்ற ஒரு பாடல். என்ன ஒரு பொருள்னா, ரொம்ப அழகான ஒரு பொருள் இது. பையூரிலே இருந்து, பையூர் என்றால் கருப்பை, கருப்பையில் இருந்து பாழூரிலே பிறந்து, இந்த பழா போன உலகத்தில், இந்த உலகத்தில் பிறந்திருக்கிறதுக்கு பாழூர் என்கிறார் இந்த உலகத்தை. பாழூரிலே பிறந்து மெய்யூரில் போவதற்கு, ஏன்னா இந்த காயமே இது பொய்யடான்னு சொன்னவங்க தான் சித்தருங்க. அதனால் இதெல்லாம் பொய். மெய் என்ற ஒரு ஊர் இருக்கிறது, அதாவது வீடு பேர், இறைவனடி சேருவது தான் மெய்யூர், இதெல்லாம் பொய்யூர் என்பது அவர்களுடைய வேதாந்தம். மெய்யூரில் போவதற்கு வேதாந்த வீடறியேன் அப்படின்னு ஒரு வீடு இருக்குல்ல, அந்த வீடு பேர் அது எனக்கு தெரியலையே அப்படின்னு சொல்லி வருத்தப்படுறார். வீடறியேன். மெய்யூரில் போவதற்கு வேதாந்த வீடறிந்தால், அப்படி மெய்யூரில் போகிறதுக்கு எனக்கு வேதாந்த வீடுக்கு எப்படி போகிறதுன்னு எனக்கு தெரிஞ்சிட்டா, பையூரும் மெய்யூரும் என் கண்ணம்மா பாழாய் முடியாவோ. பையூரும் மெய்யூரும் என் கண்ணம்மான்னு அந்த பெண்ணை விழித்து பாடுற மாதிரி பாடல். பாழாய் முடியாவோ என்றால், பையூர் என்றால் கருப்பை, மெய்யூர் என்றால் உடல். இதெல்லாம் பாழா போயிடாதோ அப்படின்னா என்ன அர்த்தம்னா, வீடு பேர் அடைஞ்சப்புறம் பிறவி இல்லை, பிறவி இல்லை என்று ஒரு சித்தாந்தம். அப்படி இருக்கிறதுனால இதெல்லாம் அது கிடச்சிரும், ஆனால் இதெல்லாம் பாழாக போயிடும். இதெல்லாம் பாழாக போயிடும்னா என்ன அர்த்தம்னா, இனி பிறவி இல்லை, இனி உடல் இல்லை, இந்த உடவி வந்து ஒரு பிறவி எடுத்து வரப்போவதில்லை என்பதுதான் அந்த பாழாய் முடியாதோ என்ற பாடல். மிக அழகான ஒரு சித்தர் பாடல். இந்த பாடலை திரும்பவும் நான் சொல்கிறேன். பையூரிலே இருந்து பாழூரிலே பிறந்து மெய்யூரில் போவதற்கு வேதாந்த வீடறியேன். மெய்யூரில் போவதற்கு வேதாந்த வீடறிந்தால் பையூரும் மெய்யூரும் என் கண்ணம்மா பாழாய் முடியாதோ முடியாவோ அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதே மாதிரி ஒரு ஊர் ஊர்னு வர்ற மாதிரி கவியரசர் கண்ணதாசனுக்கு இந்த பாடல் ஒரு முன்னூக்கமாக இருந்திருக்கலாம், இன்ஸ்பிரேஷனாக இருந்திருக்கலாம். இதை வைத்து ஊர் ஊர் என்று வரும்படியாக ஒரு பாடல் எழுதியிருக்கிறார். அந்த பாடலை நம்ம பார்ப்போம். அடுத்த நிகழ்ச்சியில் அந்த பாடலை பார்ப்போம். நன்றி, வணக்கம்.